ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஜூலை ஃபோர்த் அமெரிக்காவோட Independence Day. அதோட செலிப்ரேஷன் பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தா நம்ம ஊரில் ஆற்று திருவிழா நடக்கிற மாதிரி கூட்டம் கூட்டமாக ஃபேமிலி ஃபேமிலியாக எல்லோரும் பாய்ப்படுக்கையோடு வந்து இங்கே செட்டில் ஆகிட்டாங்க. டேய், நாங்கள்லாம் இண்டிபெண்டன்ஸ் டேனா வெறும் சாக்லேட், காலையில் கொடி ஏற்றிட்டு சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்டா. நீங்கள் என்னடா வேறு லெவல் சம்பவம்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு தோணுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பசங்கள்லாம் விளையாடுற மாதிரி இந்த பலூன் ஜம்பர்ஸ்லாம் இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டி செம ஆட்டம் போட்டாங்க.
இந்த பசங்கெல்லாம் நிக்க நிக்கவே இல்லை, திடீர்னு வந்துட்டானுங்க. இந்த பக்கமா தனியா விளையாட சொல்லு.
இந்த ஈவெண்ட்டே ஒரு ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே தான் நடந்துச்சு. ஸோ சேஃபாக தான் நடந்தது. நிறைய காப்ஸ் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ப ரெண்டு மூணு பக்கமாக வந்து இந்த ட்ரோன் கேமராஸ்லாம் கூட சுற்றிட்டே இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலிஸ் தான் வந்திருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா லைவ் கன்சர்ட்லாம் போச்சு, ஆட்டம் பாட்டம் டான்ஸ்னு எல்லாமே நடந்துச்சு. எல்லோரும் செமையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க டான்ஸ் ஆடிட்டு. ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீம்ஸு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அது அது பார்த்தாக்கா அங்கே போகலான்னா ஒரு க்யூவே நின்றுட்டு இருந்துச்சு ஒவ்வொரு இடத்துலையும். ஐஸ்கிரீம் நினச்சாக்கா க்ரஷ் பண்ண ஐஸில் ஸ்கூப்ஸாக போட்டு ஃப்ளேவர்டு எசன்சஸ் டேப்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு பிடிச்ச எசன்ஸ் வந்து போட்டுக்கலாம். அது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் குச்சிஸ் டேஸ்ட் தான் இருந்துச்சு. அதோட நைட்டு ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பண்ணி தெறிக்க விட்டுட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு.
Are y'all ready for some fireworks out there? Have a good night, everybody! For spacious skies, for ways of gray, for take just and crown the good we. Watch me.
ஓ ஓ, இது சூப்பரா இருக்குல்ல? ஐ. ஆ. ஐயோ, வாவ்.
ஆ இங்க இங்க எடுங்க. ஆ எடுங்க. ஏய் அது எடு, வீடியோ எடுப்பா. ஃபிளாஷ் ஆஃப் பண்ணிக்கோ. மேல
Let's go to the beach, eat, let's go get away. They say what they gonna say. Have a drink, clink, down the Bud Light. Bad bitches like me, it's hard to come by. The Patron, on, let's go get it down. The sound, on, yes, I'm in the zone. Is it two, three? Leave a good tip. I'ma blow all of my money and don't.
பார்க்கலாம். ம்
வாவ்,
கீழே குனிஞ்சிக்க. முன்னாடி போட்டது இந்த பயமும் இல்லை.
நான் கூட எடுத்துக்கோ எடுத்துக்கோ சொன்னேன், அவன் எடுத்துக்கவே இல்லை. என்னடா
இப்படியே போகுது ஃபாஸ்ட்டாக போகுது.
ஆஞ்சு பாரு, இப்படி பண்ணுங்க. ஏய் ஹாய் சொல்லுங்க. ஏய் என்ன வெளிச்சமா இருக்கு. ஆ.
முடிய போதோ? ஏய், இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்களேன். அப்படியே ஃபால்ஸ் மாதிரி கொட்டுது.
கீழே வரைக்கும் வருது.
ஆ, அதான் ஃபால்ஸ் மாதிரி கொட்டுது பாருங்க. ஏய், இது டிஃப்ரெண்டா இருக்குல்ல?
Thank you for.